நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். பாவம்ங்க அந்த மனுஷன். யாரு? நம்ம வண்டுமுருகன் தான், l.murugan வண்டுமுருகன் தான் ரொம்ப பாவம். ஒரு மனுஷனை என்ன சொல்லி கலாச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட அப்படின்னு சொல்லி ஈஸியாக கலாச்சி விட்டாரு நம்ம t.r.Balu அவர்கள். நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது வடிவேல் திரைப்படத்தில் நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படின்ற மாதிரி வடிவேல் வந்து தன்னை ஒரு ரவுடியாக நிறுவுவதற்கு பார்ப்பார். இந்த இடத்துல அதே மாதிரி தான் நம்ம வண்டுமுருகன் என்ன பண்ணியிருக்காரு, நானும் ஒன் ஆஃப் the parliamentarian தான் அப்படின்ற மாதிரி வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காரு. நீ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டா, நீ வந்து உட்காரு அப்படின்ற மாதிரி t.r.Balu அவர்கள் நீ அன்ஃபிட் அப்படின்னு சொல்லி ஈஸியாக கலாச்சிட்டு போயிட்டாப்புல. ரொம்ப ஒரு வேதனையாக இருக்காரு நம்ம வண்டுமுருகன் வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது இருக்காரு. அந்த வேதனையுடைய வெளிப்பாடாக ஒரு சில உளறல்கள் எல்லாமே உளறியிருக்காரு வண்டுமுருகன். ஸோ என்னென்ன உளறல்கள் உளறியிருக்காரு அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதான் மக்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு பாடல் வந்து இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அந்த பாட்டு. அந்த பாட்டினுடைய வரிகள்லாம் பார்க்குறப்ப அப்படியே நரம்பு பொட்டைக்கும். யாராவது சூடு சோரணம் இல்லாத ஆட்களும் கூட சூடு சோரணம் வந்துடும், அந்த மாதிரி இருக்கும் அந்த பாட்டு எல்லாமே. அதாவது அந்த பாட்டினுடைய வரிகள் ஒரு நான்கு வரியை நான் வாட்சி காட்டுறேன், நீங்களே பாருங்க. அருகம்புல்லும் பூமியை பிளக்கும், அருகம்புல்லு கூட பூமியை பிளக்கும், அடக்குமுறையை புழுவும் எதிர்க்கும், அடிமை கயிற்றை அறுக்கா வரைக்கும் ஆதிக்க சக்தியின் ஆட்டம் இருக்கும். இது வந்து ஒரு அருமையான பாடல், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒரு அருமையான பாடல். அதாவது அந்த பாட்டினுடைய வரிகள்லாம் பாருங்களேன். அருகம்புல் என்பது ஒரு சாதாரண புல்லு தான், ஆனால் அந்த அருகம்புல் வந்து பூமியை பிளக்கும் அளவிற்கு சக்தி இருக்குது. அதே மாதிரி அடக்குமுறையை புழுவும் எதிர்க்கும். ஒரு சாதாரண நெளிஞ்சு ஊறுற அந்த புழுவை நீங்கள் அப்படி போய் தொட்டைங்க வச்சுங்களேன், அது என்ன பண்ணுன்னா லைட்டாவாச்சும் தன்னுடைய எதிர்ப்புகளை காட்டும், நெளி நெளிஞ்சாச்சும் தன்னுடைய எதிர்ப்புகளை காட்டும். ஸோ அந்த மாதிரி புழுவுக்கு இருக்கிற சூடு சோரணை கூட நம்ம l.murugan அவர்களுக்கு இல்லை. l.murugan அவர்கள் மீது, l.murugan அவருடைய சமுதாயத்தின் மீது எப்பேற்பட்ட அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் எல்லாமே இந்த பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கூட சூடு சோரணம் இல்லாமல் அந்த மண் புழுவுக்கு இருக்கின்ற அடக்குமுறை எதிர்க்கின்ற தெம்பு திராணி கூட நம்ம l.muruganுக்கு வந்து கிடையாது. அதனால தான் அந்த பாட்டை வந்து உதாரணமாக காமிச்சேன், நம்ம l.murugan அவர்களுக்கு உதாரணமாக காமிச்சேன். ஸோ இந்த மாதிரி பார்லிமெண்ட்டில் t.r.Balu அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய தமிழ்நாட்டுக்கு நம்ம மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய நிதியை சரியாக தரல அப்படின்னு சொல்லி வாதங்கள் பண்ணுறாரு. அவர் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே சேர்த்த நிதியை கேட்குறாரு. யார்? நம்ம t.r.Balu அவர்கள். தனிப்பட்ட ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் நீங்கள் நிதியை கொடுங்க அப்படின்னு சொல்லி t.r.Balu வந்து கேட்கல. இல்லாட்டி தனிப்பட்ட ஒரு ஊருக்கு மட்டும் நிதியை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கவே இல்லை. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றது, அந்த தமிழ்நாட்டுக்கு வந்து நிதி வேணும், வெள்ள நிவாரண நிதிகள் வேணும், இதர பின்ன நிதிகள் வேணும் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே கேட்கிறாரு. தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை மையப்படுத்தி நிதி கேட்கிறாரு. அப்ப t.r.Balu அவர்கள் வந்து கேட்கிறாரு இல்லையா, l.murugan என்ன பண்ணிக்கணும்?
L muruganுமே வந்து one of the Tamil Nadu person, சரிங்களா? அவரும் தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான். அப்போ அவர் வந்து கேள்வி கேட்குறாரே, தன்னை தன்னுடைய மாநிலத்துக்கு நம்ம மாநிலத்துக்கு நிதி கேட்குறாரே, அப்போ முடிஞ்சால் நம்மளால் வந்து சப்போர்ட் பண்ணுவோம், இல்லாட்டி அமைதியாக வச்சு மூடிக்கிட்டு உட்காருவோம் அப்படின்ன மாதிரி ஒரு சிந்தனைகள் இருந்திருக்கணும். யாருக்கு? l murugan அவர்களுக்கு. ஆனால் l murugan என்ன பண்ணுறாரு, t.r.Balu அவர்கள் தன்னுடைய மக்களுக்கு தேவையான ரைட்ஸை கேட்டுக்கிறப்ப l murugan என்ன பண்ணுறாரு, உள்ள குறுக்கிடுறாரு. அதனால தான் t.r.Balu என்ன பண்ணார்னா, you are unfit அப்படின்னு சொன்னார். அதாவது நீ தகுதியே இல்லாத ஆளு, ஒரு பார்லிமெண்டேரியனா இருப்பதற்கு உனக்கு தகுதியே இல்லை அப்படின்ற மாதிரி t.r.Balu சொல்லிட்டார். இந்த இடத்துல நான் l muruganஐ பார்த்து ஒரு சில கேள்வி எல்லாமே கேட்கிறேன். சமீபத்தில் திருநெல்வேலி, கோவில்பட்டி, இன்னும் அதனை சுற்றி இருக்கிற பகுதிகளில், தூத்துக்குடி, திருச்செந்தூர், இந்த மாதிரி அதனை சுற்றி இருக்க பகுதிகளில் கடுமையான வெள்ள பாதிப்புகள் எல்லாமே ஏற்பட்டுச்சு. அந்த வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்ட பகுதிகள் இருக்கு இல்லையா, அதுல பாதிக்கப்பட்ட முக்கால்வாசி நபர்கள் யாருன்னு பார்த்தோம்னா ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். l murugan நேற்று சொன்னார் இல்லையா, நான் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன், அதனால தான் t.r.Balu வந்து நான் ஈஸியாக கலாச்சிட்டு போயிட்டாரு அப்படி சொன்னார் இல்லையா. அதே ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் திருநெல்வேலி உள்ளிட்ட சுத்து வட்டார பகுதியில் அதிகமாக பாதிக்கப்பட்டாங்க. அப்போ நம்ம l murugan அவர்கள் எங்கே போனாரு? அப்போ வந்து நிதியமைச்சர் அவர்கள் என்ன பண்றாங்க, பயணங்கள் வராங்க, சுற்றுப்பயணம் வராங்க, வெள்ள பாதிப்புகளை பார்வையிட வராங்க. வெள்ள பாதிப்புகளை பார்த்துட்டு போய் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து வெள்ள பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சுட்டு போனாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். நீங்க கட்சியில் தானே இருக்கிறீங்க, உன்னுடைய ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு தானே இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, அப்ப எங்க போனீங்க? இப்ப எங்க போனீங்க? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு வந்து நிதியை பெற்று தர வேண்டும். இல்லையா கேட்கிறவங்களையாச்சும் வந்து கேட்க விட்டு நீங்க அமைதியா இருக்கணும். யாரு? நம்ம t.r.Balu அவர்கள் வந்து நிதி கேட்கிறார் இல்லையா, அவராச்சும் கேட்கட்டும், நாம அமைதியா இருப்போம் அப்படின்னு சொல்லி l murugan அவர்கள் அமைதியா இருந்திருக்கணும். அப்ப எங்க போச்சு உங்க ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தின் மீது இருக்கிற பற்று? எங்க போச்சு? அப்ப எங்க போச்சு? அது மட்டும் இல்லைமா, சமீபத்தில் என்ன நடந்துச்சு, ஜாதியின் பேரால பயங்கரமான சாதிய வன்கொடுமை எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு, படுகொலைகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. ஒரு படுகொலை நடந்து முடிந்ததற்கு பின்பாக யாரு வேணா உச்சி கொட்டிடலாம், சார் இந்த மாதிரி நடந்துருச்சே, இந்த மாதிரி நடந்துருச்சே அப்படின்ற மாதிரி யார் வேணா உச்சி கொட்டலாம், யார் வேணாலும் ஆளுகின்ற அரசாங்கத்தை கை நீட்டி காட்டலாம், இந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சியில இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு காட்டலாம். ஆனா அதனுடைய ரூட் காஸ் என்ன? ஒவ்வொரு ஜாதி வெறியினுடைய ரூட் காஸ் என்ன? அதனுடைய பின்னணி என்ன? சனாதனம் தான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ சமீபத்தில் வந்து ஒரு ஆற்றுல வந்து ரெண்டு பேர் குளிக்க போகிறாங்க, தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த ரெண்டு பேர் குளிக்க போகிறாங்க. இங்கே வாங்கடா ரெண்டு பேரும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு வந்து நீ என்ன ஜாதிரா கேட்டோன்னே நான் தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தன்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே வந்து அவன் நிர்வாணப்படுத்தி மேலே சிறுநீர் கழித்து அடித்து விரட்டுறாங்க. அவன்கிட்ட இருக்க பணங்கள் எல்லாமே தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவனை அடித்து அவன்கிட்ட இருக்க பணங்கள் எல்லாமே பறிச்சுட்டு அனுப்பிச்சு விட்றாங்க. யாரு? இடைநிலை ஜாதியை சேர்ந்த ஜாதி வரிகள். ஸோ இதற்கு மூல முதற் காரணம் என்ன? முதையாச்சும் வந்து அடிக்கிறதுக்கு காரணம் இருந்துச்சு, வெட்டுறதுக்கு காரணம் இருந்துச்சு, குத்துறதுக்கு காரணம் இருந்துச்சு. ஆனால் இப்போலாம் என்ன சொல்றான், நீ இந்த சமுதாயத்தை சார்ந்தவனா அப்படின்னு நான் அடிப்பேன்னு சொல்லி அடிக்கிறான். அன்னைக்கு வந்து தேவேந்திர வேளாண் சமுதாயத்தை சார்ந்தவனா அது சொல்லி தான் அடிச்சிருக்கான்.
என்ன காரணம்? சனாதன சிந்தனைகள் தான். என்னை விட நீ கீழ் சாதி, இந்த என்னை விட நீ கீழ் சாதி என்று சொல்லப்படுகின்ற சித்தாந்தம் எங்க இருக்கு அப்படின்னா அந்த நால்வர்ண கட்டமைப்புல இருக்குது. நால்வர்ண கட்டமைப்பினுடைய ஊற்றுக்கணை எதுன்னு பார்க்குறப்ப சனாதன சிந்தனைகள் தான். இந்த சனாதன சிந்தனைகளை தூக்கி பிடிக்கின்ற கட்சி எந்த கட்சி? பாரதிய ஜனதா கட்சி. உன்னுடைய ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு தானே சனாதன சிந்தனை விளைவாக படுகொலை நிகழ்த்தப்படுகின்றது, அடக்குமுறை நிகழ்த்தப்படுகின்றது. அப்போ வந்து எங்க போச்சு உங்களுடைய ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுடைய பக்தி? எங்க போச்சு? அவங்க மேல இருக்க பற்று எங்க போச்சு? அப்ப இந்த மாதிரி வந்து நான் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ற முருகன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் நீட்டிக்கலாமா, இருக்கலாமா? இப்போ பதவிக்கு பதவிக்கும் பவுசுக்கும் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட போய் கூட்டு சேர்ந்துக்கிறீங்க. உங்கள் நோக்கி யாராச்சும் ஒரு சில கேள்வி எல்லாமே தூக்கி முன் வச்சுட்டாங்க அப்படின்னா நான் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் அப்படின்ற மாதிரி கிளைம் பண்ண ஆரம்பிக்கிறது அசிங்கமா இல்லை? அசிங்கமா இல்லை? எல்முருகனுக்கு வந்து அசிங்கமா இல்லை? அது முடியாது. இப்போ சமீபத்தில் மணக்கரை என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதி திருநெல்வேலி பக்கத்தில் தான் மணக்கரை. அங்கே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். அந்த சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வந்து ஊருக்குள்ளே வந்து செரு போட்டு போக முடியலை. ரேஷன் கடைக்கு போனாங்க அப்படின்னா வந்து பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு எல்லா பொருளுமே போட்டு விட்டதற்கு பின்பாக கடைசியாக தான் வந்து இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பொருட்கள் போடுவாங்களாமா. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய அந்த லைன் இருக்கு இல்லையா, இபி லைன்ஸ் எல்லாமே, தெருவிளக்குகள் எல்லாமே, அது எல்லாமே வந்து வேற சமுதாயத்தை இடைநிலை ஜாதியை சார்ந்த சமுதாயத்தினுடைய ஏரியாக்குள்ளே தான் அதனுடைய டிரான்ஸ்ஃபார்ம் இருக்குது. அவங்க நினச்சாங்கன்னா இங்கே ஆஃப் பண்ணி விடுவாங்களாமா. ஏதாவது விசேஷங்கள் நடக்கிறப்ப தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்குள்ளே வந்து ஏதாச்சும் வந்து நிகழ்வுகள் விசேஷங்கள் நடக்கிறப்ப நிகழ்ச்சிகள் நடக்கிறப்ப வேறுனே ஆஃப் பண்ணி விட்டுருவாங்களாமா. ஹோட்டலுக்கு போனாங்க அப்படின்னா ஹோட்டல் சாப்பிட்டு இருப்பாங்க, இடைநிலை ஜாதியை சார்ந்தவங்க வந்தாங்க அப்படின்னா இவங்க எழுந்து நின்று சாப்பிடணுமா. இந்த மாதிரி அவலங்கள் எல்லாமே நடக்குது. நான் வந்து ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுகிறேன். நீங்கள் வேணா வந்து ஐயா கிருஷ்ணசாமி அவருடைய ஐடிகளை போய் பாருங்க. அந்த மக்கள் அவர்கிட்ட முறையிடுகின்ற காணொலி எல்லாமே இருக்கும். நம்மளே ஒரு யூடியூப் சேனல் வீடியோ போட்டிருக்கோம் நம்ம. ஸோ அந்த அளவுக்கு ஜாதிய வன்கொடுமை எல்லாம் நடக்குது. இந்த ஜாதிய வன்கொடுமைகளுடைய ஊற்றுக்கண் எது? சனாதன சிந்தனைகள் தான். வேற என்ன? சனாதன சிந்தனைகள் தான். சனாதன சிந்தனைகள் தான் ஏற்றத்தாழ்வுகளை கற்பிக்கின்றது. அவ்வளோதானே. ஓன் ஜாதிக்கு ஒரு பெருமை பேசு, ஓன் ஜாதிக்கு ஒரு பெருமை பேசு, ஓன் ஜாதியை விட ஓன் ஜாதிக்கு தானே அதிக பெருமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுகின்ற சனாதன சிந்தனையின் விளைவாகத்தான் இந்த மாதிரி கொடுமைகள் எல்லாம் நடக்குது. l murugan எங்கே போனார்? l murugan கேட்டிருக்கணும்ல, ஆ கேட்டிருக்கணும்ல. தமிழ்நாட்டில் யாருடைய ஆட்சி இருக்குது? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான் இருக்குது. நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவங்க? பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க. ஸோ அப்போ உங்களுடைய கட்சியை தமிழ்நாட்டில் வலுப்படுத்துவதற்கு ஒரு ஆதாயம் இல்லையா? அந்த மாதிரி இஷ்யூ எல்லாமே வந்து ஆதாயம் இல்லையா? அப்படியாச்சும் நீ கேள்வி கேளுங்க, போராட்டம் பண்ணுங்க. ஜாதி வரியை செய்த அந்த நபர்களுக்கு எதிராக போராட்டம் பண்ணுங்க. பண்ண முடியுமா? வக்கு இருக்கா? தெம்பு இருக்கா? திராணி இருக்கா? அப்போ நீங்களாம் எப்படி கிளைம் பண்ணலாமா? நான் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்து கிளைம் பண்ணலாமா? ஜாதி வரியுடைய ஊற்றுக்கண்ணே எதுன்னு பார்க்குறப்ப வந்து சனாதன சிந்தனைகள் தான். சனாதன சிந்தனையுடைய கொள்கை கோட்பாடுகளை தூக்கி பிடிக்கின்ற, ஏந்தி பிடிக்கின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அப்போ பாரதிய ஜனதா கட்சியுடைய நான் கூட்டத்தில் இருந்துக்கிறேன், இருந்துக்கிட்டே வந்து நான் ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு வந்து வெக்கமா இல்லையா? ஆ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது மக்களே. நேற்றைய தினத்துக்கு நேற்றைய முதல் தினம் தான் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் அதே ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு தான் வந்து என்ன பண்றாரு, இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுங்கன்னு கேட்கிறாரு. அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வாங்கன்னு கேட்கிறாரு. யாரு? அவரு தனக்கு கிடைத்த வாய்ப்பை கச்சிதமாக பயன்படுத்துறாரு. பார்லிமெண்ட்ல பேசணும்னு சொல்லி பேசுறாரு. நீங்க பார்லிமெண்ட்லையும் பேசுறது கிடையாது, ஒருத்தன் பேசிக்க இருக்கும்போது வந்து குறுக்கிடுறது. அப்போ நீங்க அன்ஃபிட்டு தானே, நீங்க அன்ஃபிட்டு தானே. தனக்கு ஒரு பதவி இருக்குது அப்படின்னா அந்த பதவியை வந்து எந்த அளவுக்கு மக்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்தணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. நான் பயன்படுத்தவே மாட்டேன், சும்மா ஒப்புக்கு வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வாங்கி வச்சுக்கிறேன், பதவிகளை வாங்கி வச்சுக்கிருவேன் அப்படின்ற மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டு யாரெல்லாம் வந்து தமிழர்களுடைய உரிமைகளை பேசுகின்றார்களோ அவர்களுக்கு எதிராக பேசுகிறதா வந்து ஒரு வேலையாக வச்சுருக்கீங்க. இதுலேயும் கூட ஒரு கேவலமான அரசியல் பண்ணுவதற்கு உங்கள் வந்து உங்கள் நெஞ்சம் வந்து குத்தலையா, நெருஞ்சி முள்ளா குத்தலையா? நீட் தேர்வினால் பாதிக்கப்படுகின்ற நபர்கள் யாரு? ஆ? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள் கிடையாது, பொருளாதாரத்தில் உயர்ந்தவர்கள் கிடையாது. அதுவும் குறிப்பாக தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே பொருளாதாரத்தில் உயர்ந்தவர்கள் கிடையாது. பாவம், இப்போ தான் வந்து முதல் முதலாக வந்து இந்த கல்வி எல்லாமே நுகர ஆரம்பிக்கிறாங்க, பட்டதாரிகளாக நுகர ஆரம்பிக்கிறாங்க. ஆ அப்படி இருந்த போதிலும் கூட வந்து நீட் தேர்வு அப்படின்னு அது எப்படியாச்சும் டாக்டர் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கனவுகளை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது நீட் தேர்வு என்று சொல்லக்கூடிய ஒரு தேர்வை கொண்டு வந்து அதன் மூலமாக கார்ப்பரேட் கம்பெனிகள் எல்லாமே வந்து கோச்சிங் சென்டர் என்ற பெயரில் வந்து வளர்த்து விடுறது. இங்கே அதிகமாக பாதிக்கப்படுற நபர்கள் யார் நீட் தேர்வுனால? நீங்கள் சொல்கிற அதே ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். அப்போ l.murugan எங்கே போனார்? பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நிற்க வக்கில்லாத l.murugan அவர்கள் எங்கே போனார்? இந்த மாதிரி நிறையா கேள்விகள் இருக்குது மக்களே, நிறையா கேள்விகள் இருக்குது. நாம் வந்து முதல் நாம் வந்து எந்த கட்சியில் பயணிக்கிறோம், நம்மளுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன, நம்முடைய தெளிவான சிந்தனைகள் நமக்கு வேணும். அந்த சிந்தனைகளே இல்லாமல் நானும் கட்சியில் இருக்கிறேன், நானும் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த நபர் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு ரொம்ப கேடுகட்ட செயல் அப்படின்னு தான் சொல்லணும். l.murugan அவருடைய செயல் என்பது கேடுகட்ட செயல். அதனால் ஆனால் இறுதி என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு பார்லிமெண்டேரியன் தன்னுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான உரிமைகளை பேசி கொண்டிருக்கின்ற பொழுது ஒன்று நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் கட்சியில் இருக்கிறீங்க, சரி ஏதோ கட்சியில் இருக்கும் விளைவாக நம்மளை எதிர்த்து பேச முடியாது அப்படின்னா அட்லீஸ்ட் அவங்க உரிமையை கேட்குறப்ப நீங்கள் அமைதியாக வச்சு கடந்து போயிடலாம், அதான் நல்லது. அப்படியாச்சும் வந்து யுக்தியை மாற்றிக்கணும். நமக்கு வந்து பதவி வேணும், பவுசு வேணும், அதனால் நம்ம ஒரு கட்சியில் இருக்கோம், பாரதிய ஜனதா கட்சி கட்சியில் இருக்கிறோம், நம்ம அப்படியே அமைதியாக இருந்துட்டு போயிடுவோம், இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடுவோம், அப்படின்னாச்சும் இருந்துட்டு போயிடணும். அவனாச்சும் கேட்குறானே உரிமை கேட்குறானே கேட்கட்டும் அப்படின்ற மாதிரி போயிடணும். அதை விடுத்துட்டு நானும் இருக்கேன் அப்படின்னு நிறுவுவதற்காக உரிமைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது இடை மறுக்கிறீங்க அப்படின்னா t.r.Balu மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே சொல்கிறோம், நீங்கள் வந்து அன்ஃபிட். கற்பி ஒன்று சீர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.